Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எசேக்கியேல் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 14வது வசனம். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள், நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன். பாருங்கள், ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு விலையேற பெற்ற வார்த்தை, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன். அது என்னது? பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கும் பொழுது எல்லா மரித்த நிலைமைகளும் மாறி நம்மை உயிர்ப்பிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், தீர்க்கதரிசியை ஆண்டவர் ஒரு உலர்ந்த எலும்புகள் உள்ள பள்ளத்தாக்கிலே கொண்டு நிறுத்தி, இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்கிறார். பாருங்க, ஒரு மனுஷன் சுகவீனப்பட்டவன் சுகப்படுத்தணும், அவனுக்கு நம்ம ஜெபிக்கலாம். ஆனால் இப்போ பாருங்க, மரிச்சு சரீரம் போய் அந்த பள்ளத்தாக்கில் எலும்பு மட்டும்தான் இருக்கு. பார்க்கும் பொழுது இந்த எலும்புலாம் எலும்புமா, இந்த எலும்புமா உயிர் பெறுமா? ஆனால் பாருங்கள், நீ தீர்க்க தரிசனம் உரைக்கும் பொழுது அந்த எலும்புகளில் கூட கர்த்தர் ஜீவனை கொடுப்பார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல உலர்ந்து இருக்கிறதோ, தொழிலா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், படிப்பா இருக்கலாம், உலர்ந்து போன இடத்தை ஆண்டவர் உயிர்ப்பிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். என் ஆவியை உங்களுக்குள்ள வைப்பேன், நீங்க என்ன தெரியுமா செய்வீங்க? உயிரடைவீங்க, உயிரடைவீங்க. இன்னைக்கு உங்களுக்குள்ள அந்த உயிர் தெழுந்த ஏசப்பாவினுடைய வல்லமை இன்னைக்கு உங்களை எழுப்பட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அவர் உங்கள் தேசத்திலே உங்களை வைப்பார். நீங்கள் இருக்கிற தேசத்தில் உங்களை நாட்டுவார், உங்களை வைப்பார். இன்றைக்கு எந்தெந்த இடத்துல மரித்து போனதாக இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் உயிர்ப்பிப்பார். இதெல்லாம் எழும்புமா? இந்த காரியத்திலெல்லாம் எனக்கு ஒரு துளிர் விடுமா? இந்த விஷயத்தில் நான் எழும்புவேனா? இந்த மரித்த நிலைமை என்னுடைய வாழ்க்கையில் மாறுமா என்று நீங்கள் ஒருவேளை நினைச்சு கொண்டிருப்பீங்கன்னா, இன்றைக்கு ஆவியானவருக்குள் ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவர், என் குடும்பத்தில் உம்முடைய வல்லமை வரட்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உம்முடைய வல்லமை வரட்டும், உம்முடைய ஜீவ சுவாசத்தை ஊதி எங்களை உருவாக்கின அதே வல்லமை எங்கள் குடும்பத்தின் மேல் இறங்கட்டும் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கு உங்கள் வீடுகளில் உலர்ந்து போன எல்லா காரியத்தையும் கர்த்தர் உயிர்ப்பிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்விலும் உலர்ந்து போனதை கர்த்தாவே உயிர்ப்பித்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.